எல்லா புகழும் இறைவனுக்கு. செல்வமணி செல்வராஜ் இவருடைய டைரக்ஷனில் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆன ஒரு படம் காந்தா. இந்த காந்தான் பேர் பார்த்த உடனே நான் என்ன நினச்சேன், பழைய காந்தா மாதிரி ஏதோ படம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் பழைய அந்த நாள் படத்தை கிட்டத்தட்ட பக்காவாக அடையாளம் தெரியாத அளவுக்கு ரீமேக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படத்துடைய தொடக்கத்திலேயே சிவாஜியை சுட்டுடுவாங்க. சுட்டது யார் அப்படிங்கிறது அந்த படம் ஃபுல்லாக நமக்கு சந்தேகப்படும்படியான பல கேரக்டர் கொண்டு வருவாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டாரி பாய் அவருடைய மனைவியே வந்துட்டு எதிர்நாட்டு எதிரி நாட்டுக்கு ஃபேவராக அவர் வேலை பார்த்தான்னு சொல்லி அந்த அம்மா சுட்டுருவாங்க. இதுதான் அந்த படத்துடைய கதை. ஸோ இப்போ அந்த படத்தை பற்றி கதையை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு எண்பது வருஷத்துக்கு படம் அது. அதுக்கு பிறகு அந்த படத்தை தழுவி அதே அந்த நாளுங்கிற பேரில் பிரேம் நடித்து வெளியே ஒரு படம் வந்துச்சு. அதுவும் இந்த மாதிரி கொலை சஸ்பென்ஸ் தான், ஒரு த்ரில்லரான மூவி, ஒரு மிஸ்டீரியஸாக இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு கொலை ஒன்று நடக்குது. இந்த கொலையை யார் பண்ணாங்க அப்படிங்கிறது இந்த படத்துடைய கதை. ஆனால் நம்ம இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த நாள் படத்தில் சொன்ன மாதிரி எடுத்த உடனே அந்த கொலை நடக்கலை. படம் கொஞ்சம் பாதி முடிஞ்சதுக்கு பிறகு தான் அந்த கொலை நடக்குது. ஸோ இந்த கொலையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சஸ்பெக்டாக பல கேரக்டர் வச்சுருக்கிறாங்க, நிறைய கேரக்டர் வச்சுருக்கிறாங்க. நம்ம பார்த்து பார்த்த பழைய மூஞ்சி தான். வித்தியாசப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இந்த சுந்தர்சி படத்தில் சொல்லுவார், நம்மளெல்லாம் எதிரி சூழ்ந்துட்டாங்க அப்படிம்பார் சந்தானம். இவர் விமல். அதுக்கு சந்தானம் சொல்லுவார், எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரிங்கிற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு மேக்கப் காஸ்டியூம் மேக்கப் காஸ்டியூம்ஸில் நம்ம ஆட்கள் ஒளிஞ்சிருக்கிறாங்க. அதில் யாருக்காவது பொருத்தமாக இருக்கான்னு சொல்லி கேட்டால் அந்த போலீஸ் அதிகாரியாக ஒருத்தர் வர்றார். அவருக்கு கொஞ்சம் அந்த பழைய நடிகருடைய ஜாடை கொஞ்சம் வருது. இன்னொருத்தர் இந்த மாடர்ன் தேட்டர்ஸுடைய ஓனராக ஒருத்தர் வர்றார், அவருக்கு பொருத்தம் நல்லா இருக்குது. இன்னொன்று வந்து துல்கர் சல்மான் கூடவே அசிஸ்டண்ட்டாக ஒருத்தர் இருப்பார். அவர் நான் நினைக்கிறேன் நாகேஷுடைய பேரனாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா நாகேஷுடைய பேரனை ஒரு படத்தில் நான் பார்த்துருக்கிறேன், போலீஸாக வந்துட்டு நம்மளை சாவடிச்சுட்டு போவார். இந்த படத்தில் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு கதை தான். யார் இந்த கொலையை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி படம் போயிட்டு இருக்கு. பாக்யஸ்ரீ நம்ம துல்கர் சல்மான் இவங்களை வச்சு சமுத்திரக்கனி ஒரு படம் எடுத்துகிட்டு இருப்பார். பல பிரச்சனைகளுக்கு அந்த படம் நின்று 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 நீயா நானா, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கிற போட்டியில் அந்த படம் வந்துட்டு திரும்பவும் தொடங்கி ஷூட்டிங் போயிட்டுருக்கோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் வைக்கிற சீன் தான் நீ படம் பண்ணணும், நீ வைக்கிற சீனை தான் நான் படம் பண்ணணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு படத்தில் நடிச்சிருப்பாங்க. உண்மையிலே எக்ஸ்ட்ரானரியான நடிப்பு. அது பாக்யஸ்ரீ போஸாக இருக்கட்டும், சமுத்திரகனியாக இருக்கட்டும், நம்ம துல்கர் சல்மானாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு ஒரு போட்டி போட்டு எக்ஸ்ட்ரானரியான நடிப்பை வெளியும் கொடுத்துருப்பாங்க. அந்த கடத்தில் படத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிப்பு சம்பந்தமான படம் தான். ஸோ அந்த கொலை யார் பண்ணாங்க அப்படிங்கிற சஸ்பென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நம்மளை உட்கார வச்சு அவிச்சு எடுத்துடுறாங்க. படத்தில் ஒளிப்பதிவு சிறப்பான ஒளிப்பதிவு. ஒருத்தர் டேனி அப்படிங்கிறவர் ஒருத்தர் பண்ணியிருக்கிறாரு. நம்மால் தான் பேரை மாற்றிட்டு இருக்கிறாரு வெள்ளைக்காரன் மாதிரி தெரியல, இல்லை உண்மையிலேயே அவர் வெள்ளைக்காரனான்னு தெரியாது, எனக்கு அவரை பற்றி தகவல் தெரியல.
ஒளிப்பதிவு, லைட்டிங்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே வேறு லெவல். படத்தில் ப்ளஸ்ன்னு பார்த்தா அந்த பின்னணி இசை சொல்லலாம், நல்லாயிருக்கு. இந்த படத்துடைய ஒளிப்பதிவு, கேமரா, லைட்டிங்ஸ்லாம் வேறு லெவல். நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட் எக்ஸ்ட்ரானரியான நடிப்பு ரெண்டு பேருக்குமே. குறிப்பாக பாக்யஸ்ரீயோட அந்த ரியாக்ஷன், பாக்யஸ்ரீ போர்ஸ் அவங்களோட ரியாக்ஷன் நல்லாயிருக்கும். இன்னும் சில சின்ன சின்ன நடிகர்லாம் கூட பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணி, வையாபுரி இருக்கிறார் படத்தில். பட் வையாபுரியை நம்ம பார்த்த வையாபுரியை மாதிரியே காமிச்சிருக்கிறாங்க. ஏன் அவருக்கும் வந்து உதட்டுக்கு மேலே பார்டர் கட்டலைன்னு தெரியல. ஸோ படம் எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாக், ரொம்ப போட்டு உட்கார வச்சு ரொம்ப கொட்டாய் விட வைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பட் கதையே இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ராடனரியான படம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். திரைக்கதையும் வீக்கு, கதையுமே வீக்கு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் வைக்கிறங்கிற பேரில் இவங்க தான் கொலை பண்ணாங்க, அவங்க தான் கொலை பண்ணாங்கன்னு ஒரு குழப்பு குழப்பி விட்டுட்டு தான் படத்தை முடிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பயங்கர போர். ஆனால் எக்ஸ்ட்ராடனரியான மேக்கிங், ஒளிப்பதிவாக இருக்கட்டும், அந்த லைட்டிங்ஸாக இருக்கட்டும், பின்னணி இசையாக இருக்கட்டும், வேறு லெவல். எனக்கு தெரியும், நேரம் கிடச்சுன்னா ஒரு முறை அந்த படத்தை பாருங்கள்.